இருடி, அவர் ட்ரெஸ் மாத்திட்டு வரணும்ல.
இதான் கன்னியாகுமரி. அடுத்து எங்க போறது?
அடுத்து திருச்செந்தூர்.
அதுக்கு
அங்கேயும் கடல், அங்கே போய் குளிக்கலாம். அங்கே போய் தான் எல்லாரும் குளிக்கணும் ஜாலியாக.
எங்க?
திருச்செந்தூரில்.
திருச்செந்தூர். அதுக்கப்புறம் வீடு.
அதுக்கப்புறம் ராமேஸ்வரம்.
எத்தனை ஊரு?
நிறையா ஊர். அப்படியே இப்போ என்ஜாய் பண்ணிக்கிட்டாதான் அடுத்தல ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
வந்துருச்சாட்டு இருக்குதுடி சூரியனு. அங்க வேற அந்த இடத்துல மட்டும் நல்லா வெளிச்சமா தெரியுது.
இப்போதான் மேகம் வருது. கருமேகம் இருக்கனால உங்களுக்கு இதாக இருக்குது.
எவ்வளோ நேரம் ஆகுது?
வருவார் வருவார்.
உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன் மதியமாகிற வரைக்கும். மதியம் தான் சூரியனே வரும்.
மேகமா இருக்கிறங்காட்டிக்கு நம்மளுக்கு தெரியலையே என்னமோ. பார் வந்துருச்சு அந்த இடத்துல பார், தெரியுது வேற நல்லா வெளிச்சமா.
இப்போதான் சவுப்பு மேகம் வருது.
இன்னும் அவ்வளோதான் வந்துருச்சு சூரியனெல்லாம்.
இன்னும் வரல. வரலண்ணா
இன்னும் 7 மணிக்கு வரும்.
தெரியல.
மேகத்துக்குள்ள இருக்குதோ?
ஓ,
வந்துருச்சு சூரியனெல்லாம். அங்க அந்த ஒளி நல்லாவே தெரியுது.
என்னது காத்தாடியா?
கடலுக்குள்ள.
வெயில் வெளிச்சம் பாருங்க, மேல வெளிச்சம் வந்துருச்சு.
ஆ,
சூரியனை காட்டிட்டு வந்து காட்டுறேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்து சூரியனை காட்டு.
மேலதான் வரும். இருங்க, எங்கேயாச்சும் தெரியுதான்னு பார்க்கலாம்.
அவ்வளவுதான்.
பெரிய இலை வருது பாருங்க, அங்க பாருங்க, சரியான பெரிய இலை. இது ஒரு பெரிய இலை.
அத பெரிய அலை தான்.
அதுலயே தரத்திக்கிட்டு வருது.
ஆனா இதுல வந்து அலை கம்மி தான். திருச்செந்தூர்ல தான் ஆண் அலையும் பெண் அலையும் போட்டு போடும். ஆண் அலைய பெண் அலைய பிடிக்க ஆண் அலை பின்னாடி துரத்திட்டு வரும் பாருங்க பெருசா. ஐயோ சின்ன அலையா வரும், பின்னாடி பார்த்தா பெரிய அலையா வந்துடும். அதை பிடிக்க வருதாம்மா. ஆண் அலை வந்து பெண்ணாலை ஃபர்ஸ்ட் வரும் முன்னாடி, அடுத்து பெண்ணாலை வருதாம்மா. வந்துகிட்டே தான் இருக்கும். மறுபடியும் பெரிய அலை பெரிய அலை அப்படிதான் வரும். அங்க பாருங்க, அதோட பெரிய அலை வருது பாருங்க. பாருங்க வருது பாருங்க. பாருங்க.
அவன் நான் அவனும் உட்கார்ற கம்முன்னு. நீ எதுக்கு எந்திரிச்சவன்? உட்காரு, லைனா உட்காரு, உட்காரு. உள்ள நவுந்து உட்காரு. உள்ள கொண்டு போய் அந்த இடத்துல வச்சுக்கோ. உனக்கு பொட்டு இருக்கிறது பிடிக்கலன்னு நினைக்கிறேன். கிளிப்பாவே விட்டுட்டு வந்துட்டேன்.
சூரிய பகவானை பார்க்கறதுக்கு எத்தனை பேர் நிக்கிறாங்க பாருங்க. சூரிய அஸ்தமனம் ஆகிறப்ப ஆளே இருக்க மாட்டாங்க.
பார்க்க கூடாதுல்ல.
ஆனா பகவானை பார்க்க தான் சரியான கூட்டமா இருக்கும். நான் ரெண்டையுமே பார்த்தேன். அதோட பெரிய அலை வருது பாருங்க, அங்க வருங்க. இதை பிடிக்கிறதுக்கு வருதாம்மா அது.
அப்படியே மாறுது, திக்கா வருது.
அப்படியே திக்கா வரும். இந்த பக்கத்துல இருந்து உதிக்குது அது. மேல போய் மேகமா இருக்கனால சீக்கிரம் தெரிய மாட்டேங்குதோ.
ரெண்டு பேருமே எனக்கு போட்டு நசுக்கிறீங்கப்பா.
அந்த அண்ணன் கொஞ்சம் தள்ளி தான் உட்காரேம்மா.
பேசாம நின்னுக்கிறேன்.